Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த மே மாசம் ஒன்னாம் தேதி ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வசனம் யோபு புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, கடந்த மாசம்லாம் கண்ணின் கருவிலே போல ஆண்டவர் உங்களை பாதுகாத்தாரா இல்லையா? தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன்னு வசனம் எல்லாம் வாக்கு கொடுத்திருக்காரு ஆண்டவர். உங்களை மறப்பாரா? அந்த உலகத்துல பாருங்க, சின்ன வயசுல இருந்து இந்த நாள் வரை உங்க கூட படிச்சவங்க, பழகினவங்க, வேலை செஞ்சவங்க எத்தனையோ பேர் மண் மறைஞ்சிட்டாங்க, உயிரோட இல்ல. எத்தனையோ பேர் உங்க கூட படிச்சிருப்பாங்க, ஆனா கூலி வேலை செஞ்சுட்டு எத்தனையோ பேர் என்னென்ன வேலை செய்வாங்க. சிலவங்க நீங்க இப்ப பெரிய போஸ்டிங்ல இருக்கலாம், சிலவங்க உங்க கீழே உள்ள போஸ்டிங்ல இருப்பாங்க, சிலவங்க உங்களோட மேல போஸ்டிங்ல இருப்பாங்க. ஆனா ஆண்டவர் உங்களை காத்து வழி நடத்துனாரா இல்லையா? ஹல்லேலூயா. வசனத்தை இன்னும் ஒரு தடவை வாசிங்க. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அன்பு தேவ பிள்ளையே, இந்த செய்தியை கேட்கிற உங்க வாழ்க்கையில தேவன் என்ன குறித்திருக்கிறாரு, என்ன நினைச்சிருக்கிறாரு, அதை நூற்றுக்கு நூறு நிறைவேற்றுவார். ஏன்னா அந்த உலகத்துல உள்ள மனுஷன் ஒரு ஏம் பண்ணுவான், இதை இந்த மனுஷனை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் ஒரு காரியம் செய்வாங்க. அதெல்லாம் நடக்குமான்னு தெரியாது. ஏன்னா நம்ம கண்ணு முன்னால ஒரு மனுஷன் சொல்லுவான், உங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஒரு ஒர்க்கு என்கிட்ட இருக்கு, நீங்க இதை பண்ணுவேன்னு சொல்லுவான். அதே அஞ்சு வருஷம் நம்ம ஒரு வார்த்தை அவனை ஏதோ ஒரு வார்த்தையில ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு சரி அவங்க சொல்றது நமக்கு ஒத்து வரலன்னு நினைச்சுக்கிடுங்களா, நம்ம இல்ல இது சரியாயின்னு சொன்னா அந்த அஞ்சு வருஷம் ஒர்க் கொடுக்குறேன்னு சொல்றவங்க டக்குன்னு வேலையை கட் பண்ணிட்டு நீங்க வேண்டாம் நாங்க வேற ஆள் எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. நான் நம்ம நினைப்போம், ஐயோ இவரு நம்ம லைஃப் லாங்கு நமக்கு இவங்க தான் இவங்க தான் எல்லாம், நம்ம பிள்ளைகளுக்கு கூட இவங்க உதவி செய்வாங்கன்னு கற்பனை பண்ணிட்டு இருப்போம். ஆனா ஒரு நிமிஷத்துல நம்ம ஆப்போசிட்ல இருக்கிற அந்த மேலான இவங்க அவங்க சுயநலத்துக்காண்டி என்ன செய்வாங்கன்னா நம்மளை கலத்தி விட்டுருவாங்க. ஹல்லேலூயா. இந்த உலகத்துல கலத்தி விடாதது, கைவிடாதது எல்லாமே ஆண்டவர் மட்டும்தான். ஆண்டவரை நம்புனீங்கன்னா கடைசி மூச்சு இருக்கிற வரை நீங்க யார்கிட்டையும் கையை வந்தாண்டா ஆண்டவர் பாதுகாத்துடுவாங்க. தேவ பிள்ளை, ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிற வசனத்தை பாருங்க, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். உங்களை வாழ்க்கையில என்ன குறிச்சிருக்கிறாரு, உங்களை எவ்வளவு ஆசீர்வாதம், எப்படி ஆசீர்வாதமா வழி நடத்தணும், உங்களை உங்க பிள்ளைங்களை எப்படி ஆசீர்வதிக்கணும், உங்களை உங்க குடும்பங்களை சந்ததிகளை எப்படி ஆசீர்வதிக்கணும்னு கடவுளுக்கு தெரியும். மனுஷன் நினைச்சா ஒரு குறிப்பிட்ட அளவு தான் ஆசீர்வதிக்க முடியும், அவன் தன்னால மிஞ்சி ஆசீர்வதிக்க கூட முடியாது. ஹல்லேலூயா. ஒரு உங்களுக்கு ஒரு அதிகாரி நினைச்சுக்கிட்டுங்களா, ஒரு யாரோ ஒரு ஆள் உதவி செய்யறாங்க, அவங்க ஒரு குறிப்பிட்ட அளவு தான் செய்வாங்க. அவங்க பிள்ளைகளை காட்டிலும் உங்க பிள்ளைகளை செய்வாங்கன்னு நீங்க கற்பனை பண்ண முடியாது. ஆனா ஆண்டவர் நினைச்சா பாருங்க, அற்பமா இருந்த ஒரு ஒரு ஆடு மேய்ச்ச தாவீத ஆண்டவர் அற்ப ஒரு ஆடு மேய்க்கிறதுக்கெல்லாம் ஒரு எஜுகேட்டட் படிப்பறிவு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஆடு மேய்க்கிறா எங்கேயும் என்ன படிப்பே வேண்டாம். ஆனா அந்த ஆடு மேய்ச்ச தாவீத அரசனா மாற்றுறாரு. எத்தனையோ பேர் பெரிய பெரிய குடும்பங்கள் வந்து சின்ன லெவல்ல வராங்க, இறங்கி என்ன லெவல்ல வராங்க, படிக்காம அவங்க அம்மா அப்பா நல்லா படிக்க வைக்க அவங்களுக்கு திராணி இருக்கு, வசதி இருக்கு. ஆனா படிக்க இந்த பிள்ளைங்கள் படிக்காம சின்ன சின்ன காரியம் லோக்கலா இருக்கிறாங்க. ஆனா எத்தனையோ பெற்றோர்களுக்கு படிக்க வைக்க பிள்ளைகளுக்கு ஒரு வழி இல்லாம இருக்காங்க. ஆனா அந்த பிள்ளைங்க எப்படியாச்சும் ஸ்காலர்ஷிப் வாங்கினாலும் எப்படியாச்சும் யார் உதவி செய்வான்னு பார்த்து எப்படியாச்சும் மேல அவங்க பிரயாசப்படுறாங்க. எத்தனை நாள் முடியாம இருக்குது. ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் பிடிச்சு மேல வந்திருப்பாங்க. நீங்க கூட அப்படி வந்திருக்கலாம். தேவ தேவன் உங்க வாழ்க்கையில ஒரு காரியத்தை நிறைவேற்றணும்னு நினைச்சிட்டாருன்னா அது நூற்றுக்கு நூறு நிறைவேற்றுவாரு. ஆனா மனுஷன் வாக்கு மாறிடுவான், தேவன் வாக்கு மாறாதவர். வசனத்தை திரும்பி வாசிங்க. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். மனுஷன் நிறைவேற்றுவான்னு சொல்லி கற்பனையில கூட சிந்தனையில கூட ஒரு புள்ளி வடு புள்ளி மாதிரி நீங்க நினைக்கவே கூடாது. மனுஷனால முடி சும்மா ஒரு நாங்க நாங்க இருக்கோம்னு சொல்லுவாங்க, அவங்க அங்கதான் இருப்பாங்க, நம்ம ரோட்ல தான் நிக்கணும். அதனால மனுஷனை மட்டும் நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை காட்டிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலா இருப்பது நலன்னு பைபிள் சொல்லியிருக்கு. ஆண்டவர் மேல நூற்றுக்கு நூறு ஃபெய்த் விசுவாசமா நீங்க இருக்கும்போது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். உங்க தொழில் எல்லா நஷ்டமா போயிட்டு இருக்குதா, ஏசப்பா பார்த்துக்கிட்டு நில்லுங்க. உங்க நஷ்டம், கஷ்டம், வேதனை எல்லா போராட்டத்திலிருந்து இந்த மாசம், இந்த மே மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து ஆண்டவர் விடுதலை கொடுக்க போறாரு. சந்தோஷமா இருங்க. பவுல் அப்போஸ்தலர் சொல்றாரு, நாங்க எல்லா காரியத்திலையும் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கோம். நம்ம துக்க முகமா இருக்கிறனால ஏதோ நம்ம சம்போதிக்க போதா, எது நடந்தாலும் கர்த்தர் ரோமர் எட்டு இருபத்தி ஒண்ணு சொல்லுது, கர்த்தருடைய அந்த கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கா இருக்குது. நன்மை நடந்தாலும் நன்மைக்கு தான், தீமை நடந்தாலும் நன்மைக்கு தான். அதனால ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த நாளை முழுமையாக அனுபவிப்பதற்கு எத்தனையோ இருக்க முடியல. ஆனா நமக்கு உதவி செஞ்சிருக்கிறாரா? உங்களுக்கு என்ன நிறைவேற்ற சித்தமா இருக்கிறாரோ, உங்களை எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறாரோ அவர் ஏற்ற வேலையில செய்வார். நீங்க அதனால எதை குறிச்சுமே கவலைப்படாதீங்க. கர்த்தர் மேல எல்லா காரியத்தையும் ஆண்டவர் மேல சொல்லுங்க. ஆண்டவரே நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும். யாரை நம்பினாலும் காலை வாரி விட்டுருவாங்க, ஆனா உங்களை நம்பினா மட்டும் நீங்க கைவிடாத ஆண்டவர்னு நீங்க ஜெபிக்கும் போது உங்களை இன்னும் சந்தோஷப்படுத்துவார். நீங்க பச்சை தண்ணியை குடிச்சாலும் உங்களுக்கு மூன்று நேரம் நல்ல போஷாக்கான விட்டமின் மருந்துவா மாறிடும். ஹல்லேலூயா. இனி ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் எனக்கு குறித்திருக்கிறதை ஆண்டவரே அவர் நிறைவேற்றுவார். அந்த வாக்குத்தத்த வசனத்தை இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு வாழ்க்கையிலும் நூற்றுக்கு நூறு நிறைவேற்றுங்க. அவங்க வாழ்க்கையில என்ன நிறை அந்த குறித்திருக்கீங்களோ அதை நூற்றுக்கு நூறு நிறைவேற்றி இந்த மாசம் முழுவதும் நீர் வழி நடத்தி உண்ண உணவு முடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் தேவைகளெல்லாம் சந்தித்து நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் சொன்னீங்களேப்பா. எத்தனை எத்தனை வாக்குத்தத்தங்கள் அவங்க வாழ்க்கையில நிறைவேற்றி ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.